ஃபர்ஸ்ட் டைம் வந்து அண்ணன் வந்து அவர் பேசியிருந்தார் தான், விஜய் பற்றி பேசியிருந்தாரு. அப்போ என்ன பேசினாரு அப்படி பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு ஒரு போட்டின்றது கிடையாது. ஏன்னா இப்போதான் வந்து போட்டியாச்சு, இந்த மாநாடுக்கு அப்புறம் தான் போட்டியா ஆச்சு. இதுக்கு முன்னால் வந்து விஜய்க்கு அவருக்கும் போட்டிலாம் கிடையாது. ஆனால் வந்து எப்படி இப்போ சொல்றது பார்த்தீங்கன்னா, விஜய்க்குன்னு ஒரு சப்போர்ட் இருக்கு, இவருக்குன்னு இப்போ ஒரு சப்போர்ட் இருக்கு. ஆனால் விஜய்ன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் வந்தது கட்சி. விஜய் அண்ணா வந்து இப்போ தான் வராரு. விஜய் அண்ணா இதுக்கு முன்னால் அவர் தானே வந்திருக்காரு. இப்போ வந்து ரெண்டா பிரியிற மெத்தன் ஆகுது மாநாடுக்குன்ட்டு. இப்போ அங்கே கூட்டம் அதிகமாக போனதோட விஜய்க்கு தான் நிறைய போயிருக்கு சீமானோட. விஜய் போட்ட முடிச்சதுக்கு அப்புறம் தான் சீமா இப்போ ரீசெண்டாக பேசியிருக்காரு. இப்போ வந்து இதுலேருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு விஜய் கொஞ்சம் ஜெயிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ அங்கே வர கூட்டம் அப்படியே அங்கே ஓட்டில் பண்ணாங்கன்னா விஜய் தான் கன்ஃபார்ம். ஃபர்ஸ்ட் வந்து தம்பி தான் சொல்லிட்டு இருந்தாரு. அது வந்து என்ன ஏன் வந்து எப்படின்னு தெரியல.
அது வந்து மாநாடுக்கு முன்னாடி வந்து நடந்தது தம்பி தம்பி பேசுனது. மாநாடுக்கு அப்புறம் நடந்தது வந்து என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் என்னென்ன நடக்குது, எல்லா கட்சிக்கும் என்னென்ன நடக்குதுன்றது இந்த மாநாடுக்கு அப்புறம் தான் தெரியுது இவரோட பவர் என்னன்னு. அதனால அந்த ஸ்பீச் மாறுது.
வந்து டிஎம்கே வச்சு மீன் பண்ணி பேசுறேன். அவர் வந்து பொதுவாக மீன் பண்ணி பேசுறாரு. அதில் வந்து சிலது வந்து விஜய்க்கு இது விஜய்க்கு ஆப்போசிட்டாக ஆயிடுச்சு, அது வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர் பேசுனது பார்த்தீங்கன்னா பாதி விஜய்க்கு ஒத்து போகும்.
இப்போ அவரு கொள்கையினாலதான் வந்து விஜய் அப்படி பேசுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் தம்பி தம்பின்னு பேசிட்டு இருந்தாரு. இப்போ கொள்கைக்கு எங்களுக்கு வேறுபாடு அப்படின்ற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாண்ணா,
கொள்கை டிஃப்ரெண்டா இருக்கனால தான் சீமான் வந்து அந்த மாதிரி. அது வந்து உண்மையா?
அது உண்மைன்றது இல்லைண்ணா. ஏன்னா இவர் பேசுறதுலேயும் கொஞ்சம் சப்போர்ட் இருக்கு, அவங்க பண்றதுலயும் கொஞ்சம் சப்போர்ட் இருக்கு. என்ன ஒன்று அங்கே வந்து போனது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போய் சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை நிறைய பேருக்கு, வெயில் இதுன்ட்டு. இவர்கிட்ட அவங்க மெயினாக உண்மையான சொல்ல போனால் அது கஷ்டம் அங்கே, அதுதான். அதை வச்சு இப்போ விஜய்க்கு வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி கூட்டம் வெயில் தாங்க முடியல அப்படின்ட்டு. அதனால அவர் என்ன பண்றாரு, ஆப்போசிட்ல பேசிட்டாரு, தப்புன்னு அப்படியே பேசிட்டாரு. வேற ஒன்றும் இல்லைண்ணா. என்ன எனக்கு தெரிஞ்சு இவர் பேசுனதும் கொஞ்சம் இதுதான். என்ன ஒன்று விஜய் கொஞ்சம் அங்கே விஜய் நாக்கு போனாங்க பார்த்தீங்களா, அங்கேயும் கொஞ்சம் ப்ராப்ளம்.
அந்த மாநாடுல வந்து ஆச்சா போச்சான்னு சொல்லிட்டு ஒரு டைலாக்லாம் விட்டாரு.
அதனால இது வந்து
அது வந்து இவருக்கு ஏத்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு கிளப்பிட்டாங்க.
அதோட எதிரொலி தான் சீமான் இப்படி பேசுறாங்க.
அதனாலதான் வந்து ஒவ்வொருத்தரா அந்த மாதிரி எடுத்து எடுத்து அவரை இதாக்கிட்டாங்க.
உங்களோட சப்போர்ட் யாருக்கு இருக்கும்?
நம்ம தளபதி தான்.
உங்களுக்கு?
நம்ம வந்து நம்ம தளபதி தான். ஏன்னா இது தளபதி தான் வந்து கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ மாஸ்க் காட்டு வரது இன்ஸ்டால உள்ள பார்த்தீங்கன்னாலே தளபதி எத்தனை ரீல்ஸை பார்த்தீங்களா அவருக்கு தான் வந்து மெயினாக வருது. அதனால தளபதி தான் நான் நம்மளுக்கு. நீடா?
தளபதி தான்.
சீமா வந்து ஃபஸ்ட்டு எங்கள் இளைய தளபதி வந்து தம்பி தம்பி அரசியலில் ஒன்றா சேரணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்தார். இப்போ என்னன்னா இந்த மாநாடுக்கு பிறகு அவர் வந்து தப்பு தப்பாக பேசுகிறாரு. அது இந்த ஜனத்தை பார்த்து பயந்துட்டு இருக்கிறாரு ஃபுல்லாக. ஆனால் எங்கள் சப்போர்ட் எல்லாம் ஃபுல்லாக இளைய தளபதிக்கு தான். ஆனால் எங்கள் வெயிட்டு பார்த்தீங்கல்ல, மாநாட்டில் வந்து தரமாக எவ்வளோ பேரும் வந்தோம், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்க வந்தாங்க. ஆனால் எங்கள் 2026இல் வந்து எங்கள் ஃபுல் ஓட்டு வந்து எங்கள் இளைய தளபதிக்கு தான், விஜய்க்கு தான். இன்னும் ஏரியா பக்கம்லாம் வராமல் நிறைய பேர் தவிச்சு நின்னாங்க. அது வந்து சூழ்நிலை. ஆனால் ஜனம் எல்லாம் இன்னும் வேறு லெவலில் இருக்குது. கண்டிப்பாக 2026இல் எங்கள் இளைய தளபதி எங்களோட பெஸ்ட்டை கொடுப்போம். ஆனால் நெக்ஸ்ட்டு சிஎம் அவரது தான். இந்த மாநாடை பார்த்துட்டு இந்த சீமா வந்து ஃபுல்லாக பயந்துட்டார். அவங்க கட்சி ஆளுங்கெல்லாம் வந்து டிவிகேக்கு வந்து வர்றதுனால அவர் கொஞ்சம் பதட்டமாயிடுச்சு, எல்லாம் வந்து டிவிக்கு போயிட்டு போகிறாங்களோ அப்படின்னு ஒரு பதட்டத்தில். அதனால தான் எங்கள் இளைய தளபதி விஜய் வந்து அவர் வந்து தப்பு தப்பாக விமர்சிக்கிறாரு. அது வந்து வேற மாதிரி சொல்லியிருக்கலாம் அவர். இது மாதிரி தப்பு தப்பாக விமர்சிக்கிறதோட வேறு ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம். ஆனால் ரொம்ப தப்பு இதெல்லாம். ஆனால் விஜய் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கிறாரு, இது மாதிரி நம்ம எதிரி யாருன்னு நம்மளே கண்டுபிடிக்க தேவையில்ல, அவங்களே தானாக தேடி வருவாங்கன்னு. அதில் ஃபர்ஸ்ட் ஆளாக இவராக இருக்கலாம். அது எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கண்டிப்பாக இன்னும் பல எதிரி வருவாங்க. ஆனால் அந்த தடையெல்லாம் தாண்டிட்டு நாங்கள் முன்னேறி சொல்லிகிட்டே இருப்போம். அது எதனால் பேசினா ரொம்ப தவறாக பேசுகிற தப்பு தான் அவர் பண்ணது. ஆனால் திரும்பி வருவார். கூட்டணி கிட்டினாலாம் எங்கள் இளைய தளபதி யாரும் சேர்க்கலாம் மாட்டார். ஆனால் வந்தால் சேர்த்துப்போம், ஆனால் வேணான்னு தான் இருக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக இந்த வாட்டி 2026இல் சிஎம் ஆயிடுவார். எல்லாரும் பார்ப்பீங்க நீங்கள் எல்லோரும். 2026இல் நாங்கள் தான்.
விஜய் தான்.
விஜய் தான், இளைய தளபதி விஜய் தான், நாங்கள் தான். நான் எங்களோட ஓட் ஃபுல்லாக அவருக்கு தான்.
அம்மா இருந்தாங்க, ஏதோ ஒரு அளவுக்கு நல்லது பண்ணாங்க. ஸ்டாலின் ஏதோ பண்றா போல, இல்லைன்னா சொல்ல. ஸ்டாலினா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், விஜயா இருக்கட்டும், வேறு யாரா வேணா இருக்கட்டும், வந்து நல்லதை பண்ணுங்க, கெட்டது பண்ணாதீங்க. ஒரு சில பேர் இருக்காங்க வீட்டில் பிளாட்பாத்தெல்லாம் பத்துன்னு இருக்கிறாங்க. அவங்களுக்கு எதோ பண்ணுறீங்க, இதை பண்ணலாம். ஒரு பள்ள நோட்டத்துன்னு காசை வாங்கினீங்க, எப்படியோ வாங்கின காசு எப்படியோ பாதி அவன் அமுக்கிட்டு இருப்பான், இன்னொருத்தன் அப்படி எப்படியோ பாதி பாதி அமுக்கி வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் இதில் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோதான் என்னோட கான்செப்ட்.
வாங்க, நல்லதை பண்ணுங்க. எவ்வளோ மக்கள் வந்து ரொம்ப பார்த்துருப்பீங்க நிறைய யூடியூப் சேனல்ல, எவ்வளோ பேர் ரொம்ப ஏழைங்கெல்லாம் ரொம்ப சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப இதுவாக இருக்காங்க. வாங்க, ஜெயிச்சிங்கன்னா அவங்களுக்கு நல்லதை பண்ணுங்க. ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, விஜய் சாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து உங்கள் நல்லதாக பண்ணுங்க. உங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம். உங்களால் முடிஞ்சது எங்களுக்கு நல்லது பண்ணுங்க, சரிங்களா?
போட்டி நான் யாருக்கு வேணா ஓட்டு போடுவேன் ப்ரோ. ஆனால் ஜெயிச்சுட்டு அவங்க நல்லது பண்ணணும், அவ்வளோதான். கெட்டது பண்ணாம வந்தால் போதும். இப்போ விஜயே வரட்டும், சீமான் அவரு வரட்டும், இல்லை திரும்பி அடுத்த ஆச்சும் ஸ்டாலினே பிடிச்சாலும் ஓகே. ஆனால் நல்லது பண்ணணும், அவ்வளோதான் என்னோட கருத்து. அதான் காசை வாங்கிட்டு போட மாட்டேன். அவன் காசை வச்சு நானா பரம்பரை பரம்பரையாக வாழி அப்போ நான் 5000 ரூபாய் கொடுத்தேன்னா 5 நாள்ல செலவு அனுப்பிச்சிருவேன், புரியுதுங்களா? எல்லாரோட கோரிக்கை என்னன்னா, ஜெயிச்சிங்கன்னா வந்து நல்லதை பண்ணுங்க, கெட்டது பண்ண வேணாம். ஓ அதை சொல்ல வாய் விட்டு சொல்ல முடியல, இதனால பரவாயில்ல. இந்த மாதிரி திருநங்கை எல்லாம் இருக்காங்களே, அவங்களெல்லாம் மூன்றாயிரத்துமா ஏன் ஒதுக்குறீங்க? அவங்களுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க, அவ்வளோதான் என்னோட கருத்துப்பாடு.
தளபதி தளபதி தளபதிடா, டான்ஸுனாலே தளபதிடா, நடிப்புனாலே தளபதிடா, தளபதினாலே தமிழன்டா. ஜல்லிக்கட்டுக்கு வந்தாரு மறைமுகமா, யாரு பத்தியும் பேச மாட்ட தலகணமா. விவசாயிக்கு பாடுபட்டாரு கத்தி படத்துல, தளபதினு பேர் இருக்கும் ரத்த துடிப்புல. தளபதி தளபதி தளபதிடா, டான்ஸுனாலே தளபதிடா, நடிப்புனாலே தளபதிடா, தளபதினாலே தமிழன்டா.
உரிய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈழத்தமிழர்கள் மட்டும்தான் வச்சு அரசியல் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் எங்கள் தளபதி அந்த மாதிரிலாம் இல்லை. எப்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்கணும். திராவிடர்கள் கட்சி மட்டும்தான் இங்கே ஏற்றிக்கிட்டு இருக்கு.
இங்கே தமிழ்நாடு ஃபுல்லாகவே இப்போ திமுகவாக இருக்கட்டும், அவங்க தாத்தன் பேரன் எல்லாமே தான் அவங்க தான் ஆள்றாங்க. இப்போ அடிப்படை மக்கள் வந்து இந்த பீச்சில் எத்தனையோ பேர் இருக்காங்க வாழ்வாதாரம் இல்லாமல், ஒரு 2000 பேர் 3000 பேர். அதுக்கு இந்த திமுக என்ன பண்ணுச்சு? சரி, அண்ணா திமுக தான் என்ன பண்ணுச்சு, எடப்பாடி தான் என்ன பண்ணாரு, ஓபிஎஸ் தான் என்ன பண்ணுச்சு, ஜெயலலிதா தான் என்ன பண்ணுச்சு? ஒன்றுமே பண்ணல. இப்போ இல்லை, எப்போதுமே பண்ண மாட்டாங்க. அவங்க அண்ணன் வந்து விஜய் அவர்கள் வந்து அவங்க எடுத்த முடிவு எல்லாமே சரிதான். ஏன் இப்போ வந்து சீமான் வந்து அப்போ வந்து நான் கூட்டணியில் வரேன், என் தம்பி விஜய் தவிர வேற யாருமே கிடையாது அப்படின்னு சொன்னாப்புல. அவர் ஒரு ஆள் மட்டும்தான், நாங்கள் ரெண்டு பேரும் வந்து தமிழகத்தை வந்து புது தமிழகமாக உருவாக்குவோம் அப்படின்னு அண்ணன் சீமான் சொன்னாப்புல. இப்போ வந்து இல்லை, அந்த ஓட்டு எல்லாமே எங்களுக்கு தான் அப்படின்னு. ஏன்னா பயம் கொடுத்துருச்சு. வருங்கால முதல்வர் வந்து விஜய் மட்டும்தான், வேற யாருமே மாற்றுக்கிறதுக்கே கிடையாது. வரக்கூடிய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா திமுகலாம் அட்ரஸ் இல்லாம ஆயிடும். இப்போ வேணா இருக்கக்கூடிய பணத்தை வச்சுட்டு லண்டன்லயும் அமெரிக்காவிலையும் கொள்ளடிச்சு எல்லாம் வச்சுக்கலாம். இங்க வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்து இங்க வாழ்வாதாரத்துக்கு வந்து நாங்கெல்லாம் அங்க மீன் பிடிக்க போறோம், வேற எதுவுமே கிடையாது. தூங்கி எழுந்தா போனா 400 ரூபா 500 ரூபாய்க்கு. இங்க 50,000 பேர் சுத்திக்கிட்டு இருக்கோம் வாழ்வாதாரமே இல்லாம, வெளியூர்ல இருந்து வந்து இங்க பீச்சில் டெய்லியும் பேக் எடுக்கிறது, சுத்துறது, போறது. அதுக்கு இந்த திமுக என்ன பண்ணிருக்கு? தேவையில்லாத ஹோமுக்கு அழைச்சிட்டு போயிட்டு போன வருஷம் 3ஆம் தேதி 2வது மாசத்துல ஒருத்தவங்க இறந்துட்டான். அதுக்கு என்ன ரீசன்னே தெரியல. மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் வந்து ஒரு கொஞ்சம் நாவடக்கமா பேசினா நல்லா இருக்கும், அதுதான் மரியாதையாகவும் இருக்கும். முடிஞ்சா நீ வந்து தமிழகத்தை வந்து காப்பாற்றணும், இல்லைன்னா வர்றவங்கள்ட்ட வழி விடணும், அதுதான் நல்லா இருக்கும். அதை விட்டுட்டு இல்லை வந்து நான் என்ன பண்ணுவேன் நீ என்ன பண்ணுவேன் அப்படின்னு இந்த மொச்சிக்கிற வேலைலாம் வேணாம். இந்த தவுத்து வேலை அப்படின்னா அண்ணனுக்கு தெரியும். அண்ணன் விஜய் வந்து லோக்கல் தான், குப்பத்திலே இப்போ வந்து குப்பத்திலே வளர்ந்தவர் தான். ஒருத்தர் அம்மாவும் அப்பாவும் ஒரு அண்ணனா தம்பியா தான் அவரை நேசிக்கிறோமே தவிர அவரை வேற யாருமே நாங்கள் யாருமே நினைக்கவே இல்லை. ஒரு பொழுதுமே வந்து கொள்கை ரீதியா வந்து எதுக்குற மாதிரிலாம் தெரியல. அவரை பார்த்தா டைரக்டா வந்து பேசிட்டு, சரி நீங்க வந்து இவ்வளோ சரி பரவாயில்ல, ஓட்டு வங்கியில வந்து உங்களை சொல்ல வேணாம். இப்போ பாமகவை இது பண்ணி 3வது இடத்துல ஓட்டு வங்கியில இருக்கீங்க, இல்லைன்னா சொல்ல வரல. ஏன் தனிச்சு உங்களால ஒரு சீட்டு எம்எல்ஏ எங்கேயோ தனிச்சு நிக்கணும்னு வர முடியல? ஆனா விஜய் அண்ணன் வந்து முத முத எங்களோட கோரிக்கை, கொளத்தூர் தொகுதியில ஸ்டாலினை எழுத்து ஒரு வாக்காச்சும் அவர் நிக்கணும் முத முத, அதுதான் எங்களோட கோரிக்கை. அண்ணா மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களே, உங்க வேலை என்னவோ அதை பாருங்க. அந்த தாத்தன், இந்த முப்பாட்டன், ராஜராஜ சோழன் அந்த கதையிலேயே இருங்க, இங்கெல்லாம் வர வேணாம். இது வேற பாதை போகுது.